கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோசுவாவின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தின் கடைசி பாகம். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்றான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு சிறு கூட்டம் ஜனங்களை தன்னை சேவிப்பதற்காக தெரிந்தெடுத்திருக்கிறார். அதிலே யோசுவாவும் யோசுவாவின் குடும்பமும் தேவனை சேவிக்கிறவர்களாய் இருந்தார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் நம்முடைய குடும்பங்களும் கர்த்தரை சேவிக்கிறவர்களாக தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார். மட்டுமல்ல, நாமும் நம்முடைய குடும்பங்களும் கர்த்தரை சேவிக்க வேண்டும் என்ற ஒரு ஆழமான ஒரு தீர்மானம் நம்முடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும். யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்ன வசனம்தான் இது. இந்த வசனம் முழு வசனம் வாசிக்கும் பொழுது அவர் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்னை யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். யாரை நாம் சேவிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய சாய்ஸ் நம்முடைய கரங்களிலே உள்ளது. நதிக்கு அப்புறத்தில் உள்ள உங்கள் பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களோ? நீங்கள் வாசம் பண்ணுகிற தேசத்து குடிகளாகிய எமோரியரின் தேவர்களை சேவிப்பீர்களோ? ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக, இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக பாவத்தின் அடிமைத்தனத்திலே இருந்த பொழுது நாம் சேவித்த தேவனல்லாத தேவர்களை சேவிப்பீர்களா? அல்லது புறஜாதிகள் சேவிக்கிற தேவர்களை சேவிப்பீர்களா? யாரை சேவிப்போம் என்பது தெரிந்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. நான் மட்டுமல்ல, என் வீட்டாரும். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது நாமும் நம்முடைய வீட்டாரும் தேவனை சேவிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நம்முடைய குடும்பத்திலே ஒருவராவது தேவனை சேவிக்க இல்லை என்றால் நாம் தேவனிடத்திலே மண்டியிட்டு அவரிடத்திலே ஜெபித்து அவர்களையும் தேவனுடைய அன்புக்கு அழைத்து வருகிறவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்களும் நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று யோசுவா சொன்னது போல நாமும் சொல்ல வேண்டும். கீழே உள்ள வசனங்கள், இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நாங்கள் கர்த்தரை தான் சேவிப்போம் என்று சொல்லிவிட்டு அதற்குரிய காரணங்களையும் சொல்லுகிறார்கள். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுவித்தவர் இந்த தேவன், எங்கள் பிதாக்களை விடுவித்தவர் இந்த தேவன், நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அற்புதங்களை செய்த தேவன் இந்த தேவன், நாம் கடந்து வந்த எல்லா வழியிலும் எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் இந்த தேவன் என்று சொல்லிவிட்டு இந்த சத்துருக்கள், நம்முடைய சத்துருக்களை எல்லாம் அவர் துரத்தினாரே, ஆகையால் நாங்களும் கர்த்தரை சேவிப்போம், அவரே நம்முடைய தேவன் என்றார்கள். அவரே நம்முடைய தேவன். நம்முடைய தேவன் யார் என்பதை நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய தேவன். அவருடைய ஜனங்களாக நாம் இருக்கிறோம். அவரையே நாமும் நம் குடும்பங்களும் சேவிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த ஓய்வு நாளிலும் நாங்களும் எங்கள் குடும்பத்தார்களும் நாங்கள் கர்த்தரை சேவிக்க, எங்கள் வாழ்நாள் முழுதும் நாங்கள் குடும்பமாக கர்த்தரை சேவிக்கக்கூடிய நல்ல கிருபைகளை தந்து எங்களை வழி நடத்துவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.